ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெஹிக்கிள் இருக்கு இல்லையா, அதை வந்து கார்னரிங் பண்றோம் இல்லையா, வெஹிக்கிளை டேர்ன் பண்றோம் இல்லையா, லெஃப்டோ ரைட்டோ, அந்த மாதிரி டைம்ல இன்னர் வீல் வந்து கம்மியான டிஸ்டன்ஸ் தான் கிராஸ் பண்ணோம். பட் அவுட்டர் வீல் வந்து நிறைய டிஸ்டன்ஸ் கிராஸ் பண்ணோம் இல்லையா. இப்போ உதாரணத்துக்கு வெஹிக்கிள் வந்து ரைட், இப்போ ஸ்ட்ரெயிட் ரோடா இப்படி வருதுன்னு வைங்க, இதுதான் வீல் வரக்கூடிய அந்த பாத்ரூம் வைங்களேன். இப்போ அப்படி வெஹிக்கிளை ரைட்ல டேர்ன் பண்றோம் அப்படின்னா இந்த வீல் இருக்கு பாருங்க, இந்த இடத்துல இருந்து டேர்ன் ஆக ஆரம்பிக்கு இங்க வர முடியுது. ஸோ இதோட லென்த்தை பாருங்களேன், இந்த வீல் பாருங்க, இது கம்மியாக தான் டிஸ்டன்ஸ் டிராவல் ஆகுது. இந்த வீல் இது வந்து அதிகமா டிராவல் ஆகுதா? இதுக்கு வந்து என்னது யூஸ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காரோட கியர் பாக்ஸ், அதாவது ஃப்ரண்ட் வீல் டிரைவ்ல டிரான்சாக்ஷன்ல இருந்து கலத்தி வச்சிருக்கோம். இதுதாங்க ஃபைனல் டிரைவ்ல இருந்து எடுப்போம். இதுதான் டிஃபரன்ஷியல்னு சொல்லுவோம். இதை வந்து ரிங் கியர்னு சொல்லுவோம். இது உள்ள இருக்கிறது தான் பிளானட்டரி கியர். இந்த இருக்குது இல்லையா, இதுதாங்க. ஒரு வீல் வந்து ஸ்லோவாகவும் ஒரு வீல் வந்து ஸ்பீடாகவும் சுத்துறதுக்கு யூஸ் ஆகக்கூடிய அந்த டிவைஸ் வந்து சாதனம் பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த டிஃபரன்ஷியல் இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா வீலோட வியர் ரேட் இருக்கு பாருங்க, அது அதிகமா இருக்கும். ஏன்னா ஒரு வீல் ஸ்லோ ஸ்பீட்ல சுத்தணும், ஒரு வீல் ஹை ஸ்பீட்ல சுத்தணும் இல்லையா, அந்த மாதிரி டைம்ல. ஏன்னா வெஹிக்கிள்ல எப்பயுமே நாலு வீலுமே வந்து ஒரே ஸ்பீட்ல சுத்திட்டு இருக்காது. எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு எயிட்டியோ இல்ல hundred kilometre per hour speed maintain பண்றோம் அப்படின்னா நம்ம ஒரு ஒரு ரோட்லயும் நீங்க பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா சேம் லேண்ட்ல அப்படி பிடிச்ச மாதிரியே போக மாட்டோம். அப்படி ஸ்லோவா போகும், அப்படி ஸ்லோவா அப்படி லேண்ட் மாறுவோம், அப்படி லேண்ட் மாறுவோம், அப்படி லேண்ட் மாறுவோம், அப்படி லேண்ட் மாறுவோம். ஸோ அதோட ட்ரா இதை பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இது வந்து ஸ்ட்ரெயிட் ரோடா தான் இருக்கும். பட் நம்ம வந்து ஓவர் டேக் பண்றதுக்காக லேண்ட் மாதிரி லேண்ட் மாதிரி போறோம் இல்லையா. ஸோ அந்த டைம்ல ஒரு வீல் ஹை ஸ்பீடு, ஒரு வீல் ஸ்லோ ஸ்பீடு. ஸோ அதிகமான டிஸ்டன்ஸை கவர் பண்ணணும் இல்லையா ஒரு வீல். அப்போ இந்த மாதிரி தாங்க இருக்கும். அதுக்கு யூஸ் ஆகுறது இந்த டிஃபரன்ஷியல் தான். ரியர் வீல் டிரைவ்ல பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா வெஹிக்கிள்ல பாத்தீங்கன்னா இப்போ இனோவா டவேரா அதெல்லாம் பாத்தீங்கன்னா பின்னாடி ரெண்டு வீலுக்கு கேப்ல ஒரு பெரிய இடம் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ள இதுதாங்க இருக்கும். ஃப்ரண்ட் வீல் டிரைவ்ல பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா கியர் பாக்ஸ்ல செப்பரேட்டா இது வந்து உள்ளுக்கே வந்துடும்.